உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Sir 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 ஒரு நிமிஷம் சார்.
என்ன
Ready sir, ready sir. Sir சொல்லுங்க சார்.
நீண்ட நெடிய காலமாக ஆஹ், நிறைவு பெறாமல் இருந்த இந்த ரயில்வே பாலத்தை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஆஹ், பொதுக்கணக்கு குழுவிடம் ஆஹ், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இங்கே நான் சீஃப் இன்ஜினியரிடம் பேசியிருக்கிறோம், அறநிலையத்துறை அமைச்சரிடமும் பேச இருக்கிறோம். மூன்று மணிக்கு இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கின்ற கூட்டத்தில் ரயில்வே துறையை சார்ந்தவர்கள், அறநிலையத்துறையை சார்ந்தவர்கள், நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவர்கள், ஒப்பந்ததாரர் அனைவரையும் வரவைத்து பேசி ஆறு மாதம் நேரம் கேட்டிருக்கிறார்கள். ஆறு மாதம் கொடுக்க முடியாத, நான்கு மாதத்தில் முடிக்க வேண்டும் என்று இன்றைக்கு நாங்கள் ரூலிங் கொடுக்க இருக்கிறோம்.
சார், இந்த ப- பாலத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது ரெண்டு எம்பி, நாலு எம்எல்ஏ, இது மாதிரி மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. இது வரையும் பாலத்தை முடிக்கிற மாதிரி தெரியல. அதுவே இல்லாம இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருட காலமாக வாழறாங்க. அவங்களுக்கு சரியான இழப்பீடு இது வரையும் தரல. தராமையே இவங்க பாலத்தை கட்டணும்.
அது அதுக்கு தாங்க இழப்பீடெல்லாம் கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்கிறோம். டிசம்பர் மாதத்துக்குள்ளே இது முடிக்கப்படும். நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிஷன் இன்னைக்கு ஆர்டரே போட போகிறோம். டிசம்பருக்குள்ளேயே, மேக்சிமம் டிசம்பர் நாலு மாதத்துக்குள்ளேயே முடிக்க சொல்கிறோம். தப்பி தவறி ஒரு மாதம் ரெண்டு மாதம் போனால் டிசம்பருக்குள்ளேயே எங்களுடைய எம்பி, அமைச்சர், எம்எல்ஏ எல்லோரும் திறப்பாங்க. ஓகே,
பொன்னேரி கும்மிடிப்பூண்டி மாதிரி சபையாவது வச்சிருக்கலாம்ல.
அதுவும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுவே இன்னைக்கு பரிசீலிக்கும்.
இல்ல சார், அப்பப்போ வந்து எல்லாரும் வந்து பார்த்து பார்த்து போறாங்க.
இது ஃபைனலுங்க. அவர் பிளாக் லிஸ்ட் பண்றோம் போதுமா? கான்ட்ராக்டரை இன்னைக்கே பிளாக் லிஸ்ட் பண்ணுவோம்.
ஏற்கனவே பத்து லட்சம் அபராதம்.
நாலு மாசத்துக்கு நாலு மாசத்துக்குள்ளே பண்ணலாம்.
ஆறு மாசத்துல செய்யலைன்னா
அந்த கான்ட்ராக்டர் தமிழ்நாட்டில் எங்கேயும் வேலை பண்ண முடியாது. ரைட், சப்பையும் இன்னைக்கு பரிந்துரை பண்ண போறோம்.
சபை முடிவு சொல்லுங்க சார்.
சொல்லுங்க.
சார், ஒரு மாசத்துல எம்பி கட்டி தரேன்னு சொல்றாரு சார்.
பத்து வருஷமா பாத்துட்டு பத்து வருஷமா பாத்துட்டு போனோம், எதுவும் பண்ணல. நம்ம ஆட்சி வந்து இப்போ வரையும் நடந்துட்டு இருக்கு.
இல்ல இல்லைங்க, ரெ- ரெண்டு ரெண்டு விஷயம் தான்.
எம்பி சார் ஒரு மாசத்துல கட்டி தரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ இந்த பணி மேல முன்னாடி பாஸ்ட் is past. இப்போ நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் இதுல இன்ச் பை இன்ச்சா ஃபாலோ பண்றாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இன்னைக்கு திருவள்ளூர் திருத்தணி போட்டதை மாத்திட்டு இங்க வந்திருக்கோம், கூட்டு வந்திருக்காங்க. இதற்கு இன்னைக்கு தீர்வு ஏற்படும், நூறு சதவீதம் ஏற்படும். டிசம்பருக்குள்ள திறந்துருவோம். ரைட்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.